வணக்கம். ஈரோட்டில் வருகிற பிப்ரவரி 15, 16 நாட்களில் இயற்கை உழவர்கள் நடத்துகிற மாநாடு மிகச் சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துகள். இன்று இயற்கை வேளாண்மை என்று ஒரு தொழில்நுட்ப சொல்லாலே குறிக்கப்படுவது உண்மையில் மரபு வேளாண்மை தான். ஒவ்வொரு இன மரபிற்கும் ஒரு வேளாண்மை தொழில்நுட்ப வரலாறு உண்டு. அந்த வகையில் தமிழர்களுக்கு தமிழ் மண்ணில் மிக பரந்து விரிந்த வேளாண்மை அறிவும் தொழில்நுட்பமும் உண்டு. நாட்கள் செல்ல செல்ல புதிய புதிய அகழ்வாராய்ச்சிகளில் அவையெல்லாம் வெளிப்பட்டு வருகின்றன. உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வேளாண்மை தொழில்நுட்ப மரபு தமிழர்களுக்கு இருக்கிறது. அந்த மரபு வேளாண்மையை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்ல வேண்டும். அந்த மரபு வேளாண்மை லாபகரமான உழவு தொழிலாக நடைபெற வேண்டும். அதற்குரிய சந்தை வாய்ப்பை பெற்றுத்தர வேண்டும். இதற்கு இரண்டு முனைகளில் முயற்சிகள் தேவைப்படுகிறது. முதன்மையாக தமிழ்நாடு அரசு இந்த மரபு வேளாண்மையை ஊக்கப்படுத்துவதற்கு, மரபு உழவர்களுக்கான சந்தையை உறுதிப்படுத்துவதற்கு செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்கின்றன. ஏற்கனவே தமிழ்நாட்டிற்கு உரிய இயற்கை சார்ந்த வேளாண்மை கொள்கையை அரசு அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து பல்வேறு உழவர் இயக்கங்கள் திருச்சியிலே ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறோம். அரச்சலூர் செல்வம் உட்பட பல பேரும் அதிலே பங்கேற்றிருக்கிறோம். அதற்கு பிறகு நாம் அதற்கு ஒரு மாதிரி வரைவையே பாமையனுடைய முன்முயற்சியில் வரைந்து நான் அதை இறுதி செய்து எல்லோருக்கும் அனுப்பி எல்லோரும் சேர்ந்து அவரவர்களுடைய அமைப்பின் சார்பிலே தமிழ்நாடு அரசிற்கு அந்த கோரிக்கையை அனுப்பினோம். அதனுடைய அடிப்படையில் ஒரு அரைகுறையான ஒரு வேளாண்மை கொள்கையை, மரபு சார்ந்த வேளாண்மை கொள்கையை தமிழ்நாடு அரசு சென்ற ஆண்டுக்கு முதலாண்டு அறிவித்தது. ஆனாலும் அதை நாங்கள் செம்மைப்படுத்துகிறோம் என்று தலைமைச் செயலாளர் தரப்பிலிருந்து என்னிடமே பேசினார்கள். அது இன்னும் செம்மைப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது ஒரு பக்கம். இந்த வருகிற தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்திலேயே, பட்ஜெட்டிலேயே தமிழ்நாடு அரசு இந்த மரபு வேளாண்மையில் விளைவிக்கக்கூடிய விளைபொருளுக்கான சந்தை உறுதிப்பாட்டையும் விலை உறுதிப்பாட்டையும் அறிவிக்க வேண்டும் என்று நாம் கேட்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். ஒன்று, பக்கத்தில் இருக்கிற தெலுங்கானாவில், ஆந்திராவிலே, ஜார்க்கண்டிலே வேளாண்மை, இந்த இயற்கை வேளாண்மை செய்கிற இந்த மரபு வேளாண்மை உழவர்களுக்கு ஊக்குவிப்பு திட்டங்கள் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக நான் சொல்ல போனால், அந்த தெலுங்கானா அரசாங்கத்தினுடைய முன்முயற்சியில் ஆந்திர அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்போடு திருப்பதி தேவஸ்தானத்தில் அந்த லட்டுக்கான பொருள்கள் அனைத்தும் கொள்முதல் என்பது மரபு வேளாண்மையில் விளையக்கூடிய பொருள்களைத்தான் கொள்முதல் செய்கிறார்கள். அதற்கான ஒப்பந்தத்திலே அவர்கள் அதற்கான உழவர்களோடு ஒப்பந்தத்தில் ஈடுபடுத்தி தொடர்ச்சியாக திருப்பதி லட்டு என்பது மிகப்பெரிய சந்தை. அந்த சந்தையை இந்த மரபு வேளாண் உழவர்களுக்காக அந்த அரசாங்கம் உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதுபோல அந்த ஜார்க்கண்ட் போன்ற பகுதிகளில், ஆந்திராவில் ஒரு பகுதி அவர்களுடைய ரேஷன் கடைகளில் இந்த இயற்கை வேளாண்மையில் விளைவிக்கக்கூடிய மரபு வேளாண்மை விளைபொருள்களை வாங்குவது என்பதை அறிவித்திருக்கிறார்கள். அதுபோல தமிழ்நாடு அரசு முதல் கட்டமாக இந்த ரேஷன் கடைகளில், இந்த நியாய விலை கடைகளில் விநியோகம் செய்யக்கூடிய அரிசியில் 20 கிலோ அரிசி கொடுக்கிறீர்கள் சொன்னால் அதில் குறைந்தது 10 கிலோ அரிசி என்பது இந்த இயற்கை வேளாண்மை சார்ந்து மரபு வேளாண்மை சார்ந்த உழவர்களிடம் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அறிவிக்க வேண்டும். இந்த மரபு வேளாண்மையில் விளைந்த உடலுக்கு தீங்கிழைக்காத எந்த கெமிக்கலும் சேராத அந்த நெல்லுக்கு ஊக்க அறிவிப்பு, ஊக்க விலை அறிவிப்பு என்பதை அறிவிக்க வேண்டும். அதுபோல தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தக்கூடிய விடுதிகள், சிறைச்சாலைகள், மாணவர்களுடைய இந்த நல விடுதிகள், இவற்றை எல்லாவற்றிலும் இந்த மரபு வேளாண்மையில் விளைந்த நெல்லை கொள்முதல் செய்வது, மற்ற மற்ற பொருள்களை, இந்த புஞ்சை தானியங்களை கொள்முதல் செய்வது என்பதை அறிவிக்க வேண்டும். அது இந்த பட்ஜெட்லேயே அறிவிக்க வேண்டும். இதை போல சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதற்கான உத்தரவாதத்தை அரசு ஏற்படுத்தினால் தவிர, ஏனென்றால் ஏற்கனவே இந்த ரசாயன வேளாண்மையில் விளைவிக்கக்கூடிய உழவர்களுக்கு வேளாண்மை மானியம் உர மானியம் அறிவிக்கப்படுகிறது, பூச்சி மருந்து மானியம் அறிவிக்கப்படுகிறது. இந்த மானியங்களை எல்லாம் ஒரு ஏக்கருக்கு 20,000 ரூபாய் என்ற அளவிலாவது தொடக்க நிலையிலே ஒரு ஏக்கருக்கு 20,000 என்ற வகையில் ஒவ்வொரு வகையான மானியத்தில் வருகிறது. அந்த தொகையை இந்த மரபு வேளாண்மை உழவர்களுக்கு கொடுத்தாலே அதை உறுதிப்படுத்துவதற்கான முதற்கட்ட முயற்சியாக இருக்கும். அதை தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டும். இருக்கிற இந்த வேளாண்மைக்கான ஊக்குவிப்பு தொகையில் ஒரு குறிப்பிட்ட குறைந்தது பாதி சதவீதத்தையாவது இந்த இயற்கை வேளாண்மை, இந்த மரபு வேளாண்மை உழவர்களுக்கு வழங்க வேண்டும். இதையெல்லாம் தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதல் கட்டமாக இந்த மரபு வேளாண்மை உழவர்களெல்லாம் ஒரு கூட்டமைப்பாக இணைய வேண்டும்.
இதில் தொடக்கத்திலே சில பேர் தான் இணைந்தாலும் கூட இது வளரக்கூடிய முயற்சியாக வளர வேண்டும். அதற்கான சந்திப்பாக இந்த ஈரோடு சந்திப்பு அமைந்தால் மிக மகிழ்ச்சி. எனவே இதற்கு வெவ்வேறு கருத்தோட்டம் உள்ளவர்கள் இருக்கலாம். வெவ்வேறு கருத்தோட்டம் உள்ளவர்கள் இருந்தாலும் கூட மரபு வேளாண்மையை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒற்றை கருத்தில் அதில் உடன்பாடு உள்ளவர்கள் மட்டும், மற்ற மற்ற கருத்திலே நாம் வேறுபட்டு கொண்டிருக்கலாம். இந்த ஒற்றை கருத்தில் உடன்பாடு உள்ளவர்கள் மட்டும் ஒரு கூட்டமைப்பாக இணைவதும், இந்த கூட்டமைப்பு என்பது அரசாங்கத்திற்கு அழுத்தம் தரக்கூடிய, ஆலோசனை தரக்கூடிய அமைப்பாக மாறுவதும் அதுதான் உத்தரவாதமானது. நம் சார்பாக சில வல்லுநர்கள், சில நண்பர்கள் அரசாங்கத்தினுடைய ஆலோசனை குழுவில் இருக்கிறார்கள், நல்லது. ஆனால் அது ஆலோசனை தரக்கூடிய நிலையில் தான் வருமே தவிர அழுத்தம் தரக்கூடிய குழுவாக அமையாது. எனவே உழவர்கள் அமைப்புகள் உண்மையில் இந்த மரபு சார்ந்த வேளாண்மையில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் ஒரு அமைப்பாக திரளுவது, அமைப்புகள் கூட்டமைப்பாக திரளுவது, அந்த கூட்டமைப்பு அரசாங்கத்தோடு உரையாடுவது, அரசாங்கத்திற்கு அழுத்தம் தருவது, தேவையான போராட்டங்களை நடத்துவது என்ற ஒரு தொடர் முயற்சி தேவைப்படுகிறது. அதற்கான வாய்ப்புகள் திறந்துவிடப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் ரசாயன வேளாண்மை ஒரு முட்டுச்சந்தில் போய் நிற்கிறது. இதற்கு நீ எவ்வளவுதான் உரமிட்டாலும், எவ்வளவுதான் பூச்சி கொல்லி மருந்துகள் போட்டாலும் விளைச்சல் என்பது ஒரு ஏக்கருக்கு நீங்கள் போடுகிற முதலீடுக்கு இருக்கிற விளைச்சல் வராது. மீண்டும் மீண்டும் உழவர்கள் கடனாளியாகத்தான் மாறுவார்கள். ஒரு உழவர்கள் கடனாளியாக மாறுவது மட்டுமல்ல, வேளாண்மைக்கான மானியம் கொடுப்பது அரசாங்கத்திற்கு அதிகரித்துக் கொண்டே போகும். ஏனென்றால் அது அந்த உர மானியம் என்பது மேலும் மேலும் அதிகரிக்க வேண்டும். ஒரு ஏக்கருக்கு இன்றைக்கு ஒரு அளவு உரம் போட்டீர்களானால் 2 ஆண்டுகளுக்கு பிறகு 2 மடங்கு போட வேண்டும். அதற்குரிய உர மானியத்தை அரசாங்கம் கொடுக்க வேண்டும். எனவே அரசாங்கத்திற்கு வீணாக மானிய செலவு அதிகரிக்கும். ஆனால் இந்த மரபு வேளாண்மைக்கு நீங்கள் ஊக்குவிப்பு கொடுக்கிற போது அந்த மண் உயிர்ப்பு பெறுவதனாலே நீங்கள் ஆண்டுக்கு ஆண்டு செல்லுகிற போது கொடுக்கிற மானியத்தினுடைய அளவை குறைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் மண் உயிர் பெறும். மண் உயிர் பெற்றால் உர மானியம் கொடுக்க வேண்டிய தேவை குறையும். எனவே அரசாங்கத்திற்கும் நல்லது, நீண்ட கால சுற்றுச்சூழல் மாசுபடாமல் இருப்பதற்கும் நல்லது. இன்றைக்கு உலகத்திலே இந்த மாசுபடாத வேளாண்மை வேண்டும், மாசுபடாத தொழில் வளர்ச்சி வேண்டும் என்ற குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த திசையிலே தமிழ்நாடு பயணிக்கிற முதன்மை மாநிலமாகவும் திகழ்வதற்கான வாய்ப்பு வரும். எல்லாவற்றையும் சேர்த்து சிந்தித்தால் தமிழ்நாடு இந்த முயற்சிக்கு துணை செய்வதை தவிர வழி இல்லை. எனவே அதற்கு உழவர்கள் ஒரு அமைப்பாக, கூட்டமைப்பாக நம்முடைய கோரிக்கையை வலுவாக எடுத்துச் சொல்லக்கூடிய வலு உள்ளவர்களாக மாற வேண்டும். அதற்கு இந்த ஈரோடு சந்திப்பு பயன்பட்டால் மிக மகிழ்ச்சி. அதிலே எல்லோரும் சேர்வோம், இந்த மரபு வேளாண்மையை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.